முடிச்சு தரணும் சார் அதுக்காக மட்டும் தான் வந்திருக்கேங்க சார் சார் நிறைய டைம் கொடுத்துருக்கோம் தமிழக அரசு தமிழக அரசு எங்களுக்கு கண்டிப்பா ஏதாவது ஒண்ணு பண்ணி தரணும் அதுக்காக இங்க வந்திருக்கேங்க சார் பேசிருக்கோங்க சார் எங்களோட மன குமல் எல்லாம் சொல்றேன் சார் பத்து வருஷம் ஆச்சு சார் நான் கன்சீவா இருக்கும்போது போது எழுதி சரி சார் இப்ப ஏன் குழந்தை ஆறாவது போறா எனக்கு இன்னும் அந்த வேலை கிடைக்கல ஆசிரியர் நியமனம் தெரியும் நாங்க எழுதணும் எங்களுக்கு இன்னும் வேலை கிடைக்கல அதாவது குறைஞ்சபட்ச பத்து வருஷமா போஸ்டிங் போடலிங் சார் பத்து வருஷமா எவ்வளோ பேர் ரிட்டைர்மெண்ட் ஆயிருப்பாங்க இந்த பத்து வருஷம் பல காலி பத்தாயிரத்துக்கு மேட்ட காலி படையினர்கள் இருக்குங்க ஆனால் குறிஞ்சபட்ச காலி படையினர் நிரப்பும் போது எங்களை மாதிரி இருக்கிறவங்க பாதிக்கப்படுறாங்க நாங்கள் எவ்வளோ வருஷத்துக்கு சார் படிக்கிறது இன்னும் படிச்சுட்டே தான் இருக்கும் எங்களுக்கு எப்போ சார் வேலை போடுவாங்க எங்க என்னால் எதுவும் பேச முடியலைங்க இருபத்தொன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த தேர்வு வச்சாங்க சார் அதுக்கு உண்டான ஏன்சருக்கு வெளிவிடலிங்க ஏன்சருக்கு வெளி மெதுவாக வெளிவிட்டுங்க சார் எங்களுக்கு மூணாயிரம் வேகன்சி மட்டும் தாங்க சார் போடுறாங்க பத்தாயிரம் வேகன்சி இருக்கும் போது மேற்பட்ட வேகன்சி இருக்கும்போது ஏங்க சார் கொஞ்சம் குறைஞ்சபட்சம் வேகன்சி போடணுங்க சார் எங்க நாங்கள் இவ்வளோ வருஷமாக இருக்கோம் ஹெச்டி தேர்வர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க சார் இருபத்தஞ்சாயிரம் மேற்பட்ட தேர்வர்கள் இருக்காங்க சார் அவங்களுக்கு எல்லா இடத்துக்கும் கிடைக்கணும் சார் அதுக்காக தான் வந்திருக்கேங்க செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க